அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
அல்லாஹ்வுடைய கிருபைய அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் அல்லாஹுடைய இல்லமான இந்த மதரசாவில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தது போல் அல்லாஹு தஆலா இரையச்சமுடைய மக்களுக்காக, ஈமான் கொண்ட மக்களுக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்துள்ள அந்த சொர்க்கத்தில், குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்திலும், அதிலும் குறிப்பாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் பிரவேசிக்கக்கூடிய மன்னன் மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன்.
நாம் எதை கேட்க இருக்கிறோமோ அதை நமது உள்ளத்தில் உள்வாங்கி அதை நமது வாழ்விலும் செயல்படுத்தி அதை நாம் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால ரமலானுடைய முதல் ஜும்ஆவுடைய நாளில இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்விடத்துல மாதங்களில் சிறந்தது ரமலான் மாதம் என்பது போல் நாட்களில் சிறந்தது இந்த ஜும்ஆவுடைய நாள். அப்படியான சிறப்பிற்குரிய மாதத்திலும் சிறப்பிற்குரிய நாளிலும் அல்லாஹுடைய சிறப்பான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் அமரச் செய்து அவனுடைய பேச்சுக்களை பேசக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும் நன்றிகள் அனைத்தும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையினால ஒவ்வொரு அமல் செய்யும் பொழுதும் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்கின்ற ஒரு உன்னத, ஒரு உறுதியான, ஒரு தூய்மையான நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு அமலும் செய்யணும். அதுல இன்று செய்திருக்கக்கூடிய தஸ்பீஹ் நஃபில் தொழுயா தொழுகையா இருந்தாலும் சரி, குர்ஆன் திலாவா இருந்தாலும் சரி, இப்ப நாம் பேச கொண்டிரு பேச பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பயான் உரையாடுகளா இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இஹ்லாஸோடு உள்ள தூய்மையோடு அல்லாஹ்வுக்காக நம்ம அமர்ந்து பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ரமலான் என்றாலே குர்ஆன், குர்ஆன் என்றாலே ரமலான். அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த ரமலானுடைய மாதத்தில் எதற்கு நோன்பை கடமையாக்கிறா கடமையாக்கியிருக்கிறான் என்று யாராவது நம்ம இடத்துல கேட்டா நம்ம சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, இந்த ரமலானில் குர்ஆன் இறக்கப்பட்டதினால் அவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, அல்லாஹிற்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் இந்த இந்த மாதம் முழுவதும் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறோம்.
குர்ஆன்
அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் மாதத்துல நோன்பு கடமையாக்குவதற்கு ஒரே காரணம் குர்ஆன் தான். சுப்ஹானல்லாஹ். அந்த குர்ஆன் இந்த ரமலான் மாதத்தில் எந்த அளவுக்கு நமக்கு வந்து தொடர்போடு இருக்க வேண்டும் என்கின்ற சில சிறப்புகளை குறித்தும், இந்த குர்ஆனை ஓதுவதனால் நம் நாம் அடையக்கூடிய கண்ணியத்தை குறித்தும், இந்த குர்ஆனில் சில நெகிழ்வு நெகிழ்வூட்டும் வரலாறுகள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அதுல சில சில பல வரலாறுகளை குறித்தும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தினர்களுக்கு மூன்று முஅஜிசாக்களை கொடுத்திருக்கிறான். எத்தனை முஅஜிசா? மூன்று. முஅஜிசா என்றால் அற்புதங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள்.
அற்புதங்கள்.
உம்மத்திற்கு அற்புதமா? ஆம், உம்மத்திற்கும் அல்லாஹ் முஅஜிசா தான் கொடுத்திருக்கிறான். ஒன்று என்ன? இஸ்லாம் என்கின்ற அற்புதம். அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தில் பிறக்க வைத்து இந்த இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்திலேயே நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க கூடாது, முஸ்லிம்களாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஒன்று இஸ்லாம் என்கின்ற முஅஜிசா. இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமது தலைவராக, நம் வாழ்வின் வழிகாட்டியாக, இந்த இஸ்லாத்தின் ஒரு ஆணி வேரான இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு ஒரு நபியாக அனுப்பியதுதான் இரண்டாவது முஅஜிசா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மூன்றாவது அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தையும் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றக்கூடிய அந்த வழிமுறையையும் சொல்லி காட்டக்கூடிய, நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அல் குர்ஆனை நமக்கு இறக்கி தந்திருக்கிறான். அதுதான் நமக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றாவது முஅஜிசா. சுப்ஹானல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நமக்கெல்லாம் தெரியும் இந்த சம்பவம். இரண்டு முறை என்ன செய்வாங்க, கடைசி நபியுடைய கடைசி நாட்களில், கடைசி ரமலானில் இரண்டு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த குர்ஆனை ஓதி காட்டுவாங்க ஓதி காட்டுவாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்வாங்க, ஓதி காட்டுவார்கள்.
ஸல்லல்லாஹு ஓதும்
சுப்ஹானல்லாஹ், இப்படி அவர்களுடைய பரி அவர்களுடைய அந்த பரிமாற்றம், அவர்களுடைய இந்த குர்ஆன் சுன்னா, குர்ஆனுடைய வழிகாட்டுதல் இந்த ரமலான் மாதத்தில் நிறைந்து இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கெல்லாம் தெரியும் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு நன்மை அல்ல, ஒவ்வொரு எழுத்திற்கும் பல நன்மைகள். அது இந்த ரமலானுடைய மாதத்துல முப்பது பத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கில் கணக்கிட முடியாத நன்மைகளை அல்லாஹ் இந்த குர்ஆனில் குர்ஆன் ஓதுவதின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறான்.
கணக்கில் சொல்ல முடியாது.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் பேச யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் அதிகமா குர்ஆன் ஓதுவாங்க. அப்படிதானே? படைப்புகள் எல்லாம் மஹ்லூக், படைக்கப்பட்டது. இந்த உலகத்துல என்னெல்லாம் எந்தெந்த படைப்புகள் நம்ம பார்க்கிறோமோ அது எல்லாம் மஹ்லூக்குகள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதுதான். ஆனால் குர்ஆன் மட்டும்தான் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலிருந்து இறக்கப்பட்டது. நஸல ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட ஒரே ஒரு வேதம் என்றால் அது குர்ஆன் மட்டும்தான். அல்ஹம்துலில்லாஹ், அப்படியான ஒரு உன்னதத்தை பெற்ற அந்த குர்ஆனை அல்லாஹ்விடத்துல எப்படி நம்ம பேச விருப்பப்படுவோமோ அதே போல அதிகமாக இந்த குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த குர்ஆனை புறக்கணித்தால் மஆதல்லா, யாருமே முஸ்லிம்களாகிய பிறந்த யாரும் இந்த குர்ஆனை புறக்கணிக்கவே மாட்டோம். ஆனால் சில செயல்பாடுகளின் மூலம் புறக்கணிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக நிறைய ஷஃபாஅத் செய்வாங்க. அது பாவியா இருந்தாலும் சரி, முனாஃபிக்குகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வோட அந்த உம்மத் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பட்டியலில் வந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் மறுமையில சிபாரிசு செய்வாங்க. யா அல்லாஹ், இவர்களை நீ மன்னிச்சிரு, இவர்களை நீ பொருந்திக்கோ, இவர்களுக்கு நீ சொர்க்கத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஷஃபாஅத் செய்யக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில எல்லாருமே கைவிட்டுருவாங்க. அப்படிதானே? நம்மளுடைய அமல்கள், நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய பதவி எல்லாம் கைவிட்ட பொழுதும் நபியுடைய ஷஃபாஅத்தை கொண்டு இந்த உம்மத் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் ஒரு கூட்டத்திற்கு எதிராக அல்லாஹ்விடத்துல முறையீடு செய்வாங்களாம். மஆதல்லாஹ், இந்த உம்மத்தின் ஒரு கூட்டத்திற்கு எதிராக மஆதல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுதான். சுப்ஹானல்லாஹ், நபியுடைய ஒவ்வொரு அழுகையும் ஒவ்வொரு தொழுகையும் ஒவ்வொரு துஆவும் இந்த உம்மத்தினர்களுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவிலும் சரி ஆஹிராவிலும் சரி மறுமையிலும் சரி நமக்காக ஷஃபாஅத், நமக்காக போராட்டம், நமக்காக அழுகை. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கூட்டத்திற்கு எதிராக அல்லாஹ்விடத்துல முறையீடு செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, குர்ஆனை யா அல்லாஹ், என் சமுதாயத்தில் என் உம்மத்தில் ஒரு கூட்டம் இந்த குர்ஆனை புறக்கணித்து விட்டது. அந்த அது எப்படி புறக்கணித்து விட்டது என்றால், சில பேர் அல்லாஹ் கொடுத்த இந்த குர்ஆனை ஓதாமல் புறக்கணித்தார்களே, சில பேர் ஓதிக்கொண்டும் இந்த ஓதுதலுடைய கல்வியை கற்றுக்கொ கற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்களே, சில பேர் கல்வியை கற்றும் நல்ல முறையில் ஓதியும் இதை செயல்படுத்தாமல் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்களே, சில பேர் ஓதியும் கல்வி கற்று செயல்படுத்தி அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்களே. சுப்ஹானல்லாஹ். இப்ப இந்த நான்கு விதத்திலிருந்து நம்ம என்ன செய்யணும்? தப்பிக்கணும். இப்படிதானே? ஓதிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். சில பேர் நமக்கு குர்ஆன் ஓத தெரியாம இருக்குது அப்படின்னா கண்டிப்பா என்ன செஞ்சிடணும்? குர்ஆன் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும், முயற்சி செய்யணும். முயற்சி செய்யாமல் எதுவும் இந்த உலகத்துல அடையவே முடியாது. அல்லாஹ்விடத்துல இப்படி ஒரு பதில்னாலும் சொல்லணும் இல்லையா? யா அல்லாஹ், நீ அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி, நீ குர்ஆன் ஓதலையா, என்னுடைய வேதத்தை நீ ஓதி ஓதி பார்க்கலையா, நீ வந்து அதன்படி செயல்படுத்தலையா அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு முயற்சிக்காகனாலும் யா அல்லாஹ் நான் இப்படி ஓதலை, இப்படி முயற்சி செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு ஒரு பதில் சொல்வதற்குனாலும் நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு முயற்சி செய்யணுமா இல்லையா? அப்படி முயற்சி செஞ்ச பின்னாடியும் குர்ஆனை ஓதுறோம் தப்பிதமாக, திக்கி திக்கி ஒரு அளவாக நம்ம ஓதி கொண்டு இருக்கிறோம். அப்ப அந்த குர்ஆனை திருத்தமா ஓதுவதற்கு என்ன செய்யணும்? நாம அதற்கான கல்வி, அதற்கான இல்மை தேட வேண்டும். சுப்ஹானல்லாஹ், நல்ல முறையில ஓதிட்டோம். ஒரு சில காரிகளுடைய கிராத்தை நம்ம கேட்கலாம், சில பேருடைய ஓதுதலை கேட்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அவர்கள் அதன்படி செயல்படுகிறார்களா? ஒவ்வொருவரும் அதுலயும் பாத்தீங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுப்ஹானல்லாஹ் ஒவ்வொரு வசனத்தையும் மனனமிட்டுக் கொள்வார்கள். அடுத்த வசனத்தை மனனமிடுறதுக்கு முன்னாடி அந்த வசனத்துல இருக்கக்கூடிய ஆஹ் அமல்கள், அந்த அதனுடைய பயன்பாடுகளை, அதனுடைய ஃபாயிதாக்களை எடுத்து அதை அமல் செஞ்ச பின்னாடி தான் அடுத்த வசனத்துக்கே போவாங்களாம். நம்மெல்லாம் குர்ஆனை முடிப்பதற்கும் நம் நமக்கு முடிச்சால் நமக்கு அதிகமா ஓதுனா நன்மை கிடைக்கும். ஆனா மாற்றங்கள், நம்மளுடைய செயல்பாடுகள் மாறுமா, நம்மளுடைய வாழ்க்கையை இந்த குர்ஆன் மாற்றுமா அப்படிங்கிறது சந்தேகத்திற்குரியதாயிரும். அதனால இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை பொருள் உணர்ந்து அதில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்கின்ற ஒரு புரிதலோடு இன்ஷா அல்லாஹ் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும். நமது கல்வி நம்மோடு இருக்கக்கூடாது. குன் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களில் சிறந்தவர்கள் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சுப்ஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனை நல்ல முறையில் ஓதக்கூடியவர்களா இருக்கணும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுக்கோமா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்புகள் நிறைய உண்டு. அல்லாஹ் தஆலா நபியாக, ஆட்சி ஆட்சி ஒரு அரசராக, அது மட்டுமல்ல அவருக்கு அல்லாஹு தஆலா ஆஹ் எல்லாமே அவங்க வந்து ஓத ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எல்லாம் அசைந்து அசைந்து கொடுக்குமா.
மலைகள் மலைகள் எல்லாம் திக்கு
அதாவது என்ன செய்யும், திக்ர் செய்யும், அது எல்லாம் சூழ்ந்து வந்து அந்த லயித்து போய் அந்த தௌரா இன்ஜில் சாரி ஜபூர் வேதத்தை தௌர தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கப்பட்ட ஜபூர் வேதத்துல அவ்வளவு லயித்து போய் ஓதுவாங்களாம்.
திக்கு செய்யும். சபூர் வேதத்தை போதும்
சுப்ஹானல்லாஹ், ஆஹ் எழுபது ராகத்துல ஓதுவாங்க.
எழுபது ராகம்
அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்க நாளுல நேரத்துல பரக்கத்து கொடுத்தா அப்படின்னா, ஒரு ஊருக்கு பயணம் செய்யும் பொழுது பணியாட்கள் இடத்துல குதிரைகளை நீங்க தயார் செஞ்சு கொண்டு இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். சொன்ன உடனே குதிரைகளை தயார் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது தௌராத் வேதத்தை ஓதி முடிச்சிருவாங்களாம். அந்த டைம்ல சாரி அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஜபூர் வேதத்துல ஜஸாக்கல்லாஹ் ஹைர் பாங்க சொல்றாங்களா, ரதீனா பில்லாஹி ரப்ப இஸ்லாமி தீனு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
டயத்துல சபூர் வேதத்தை
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ அப்படியான ஜபூர் வேதத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளவு அழகாக ஓதுவாங்களாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நாட்கள்ல அவங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துருக்கா, நேரத்தை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஆறாவது நோன்பு ஆயிடுச்சுன்னு ஒரு வாரம் ஆகுது, கட கட கடன்னு போய்கொண்டே இருக்குது. அதே போல அந்த நேரத்தின் ஓட்டத்திற்கு ஆஹ் தோதுவா நாமளும் இன்ஷா அல்லாஹ் நன்மையில அதிகமாக போட்டி போட்டு முந்தக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் தஆலா அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரும்பை வசப்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்து, அதே போல தீர்ப்பு சொன்னாங்கன்னா நல்ல ஒரு அழகான தீர்ப்புன்னு சொல்லுவாங்களா சுப்ஹானல்லாஹ். இப்படி நிறைய சிறப்புகள் எதன் மூலமாக அவர்களுக்கு கிடைத்தது என்றால் அவர்கள் ஓதக்கூடிய அந்த ஜபூர் வேதத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிறப்புகளை கொடுத்திருக்கான். அந்த காலத்துல எல்லாம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாலே கொஞ்சம் எப்படி இப்படியெல்லாம் ஓதி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் ஒரு ஆஹ் தோணும். ரமலான்ல ஒரு நாளைக்கு இரண்டு குர்ஆன் முடிப்பாங்களாம் இமாம் ஷாஃபி. ஆஹ் அது எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த ரமலான் அறுபது குர்ஆன், ஒரு நாளைக்கு இரண்டு குர்ஆன்னா அறுபது குர்ஆன் சாத்தியமா அப்படின்னு கேட்டா சாத்தியம் சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் அந்த ஸ்ரீலங்கா ஒரு ஹஸ்ரத் சொன்னாங்க.
ஆ
போன வருஷம் ஸ்ரீலங்காலா ஸ்ரீலங்காலாவுல என்ன ஓகே இலங்கையில சரிங்களா, இலங்கையில ஒரு மதரசா ஒரு மாணவர் ஹாஃபிஸ், அவர் வந்து குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸ், அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ரமலான்ல ஐம்பது குர்ஆன் கத்தம் பண்ணி இருந்திருக்கிறாரு.
ஸ்ரீலங்கா
ஐம்பது குர்ஆன். அதனால அந்த அந்த மதரசாவுடைய அந்த நிர்வாகஸ்தார்கள் அந்த மாணவருடைய தாய் தந்தையோடு சேர்த்து உம்ராவுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
சுப்ஹானல்லாஹ். அவருடைய அந்த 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 மதரசாவுடைய அந்த தலைமை ஆசிரியர் பிரின்சிபல் வந்து அந்த ஹஸ்ரத்துல வந்து இப்படி சொல்றாரா, அந்த மணி அந்த மாணவருடைய எய்ம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஓதுன அறுபது குர்ஆனை டார்கெட் பண்ணிருந்தாங்க. ஒரு நாலு நாள் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
அதனால அந்த
அதனால வந்து ஒரு பத்து ஒரு ஒரு பத்து குர்ஆன் வந்து கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு.
அந்த அளவுக்கு இப்பயும் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய குர்ஆன் இருந்திருக்கு. சுப்ஹானல்லாஹ். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை எடுத்த குர்ஆனால் மாண்ட ஒரு மனிதன் என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
உஸ்மான் அலி
சுப்ஹானல்லாஹ். குர்ஆனை குர்ஆனை கொண்டு இறந்து அந்த இடத்திலே குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இறந்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு.
உஸ்மான் அலி
அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு ரெண்டு ரக்காயத்துல ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. மக்காமே இப்ராஹிம்ல இஷா தொழுதுட்டு மக்காமே இப்ராஹிமுக்கு பின்னாடி நின்று ஓதுனாங்கன்னா ஃபஜ்ர் வரைக்கும் குர்ஆன் ஓதி முடிப்பாங்களா. சுப்ஹானல்லாஹ். ரெண்டு ரக்காயத்துல இப்படியெல்லாம் ஓதி இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நேரத்திலையும் அவர்களுடைய ஆரோக்கியத்திலையும் பரக்கத்தை கொடுத்திருப்பான். அவர்களுடைய இல்மிலையும் அவர்களுடைய அந்த நன்மையை தேடக்கூடிய அந்த ஆர்வத்திலே அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்திருப்பான். சுப்ஹானல்லாஹ். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அழகான ஒரு மனிதர், கனி செல்வந்தை செல்வந்தில அதாவது செல்வ நிலையில பேர் போன ஒரு சஹாபி அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு கடைசி தருணம் சுருக்கமா சொல்லி முடிச்சிருவோம். கடைசி நேரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஹவுஸ் அரெஸ்ட், அதாவது வீட்டுக்குள்ளேயே சிறையா கை பிடிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஹலீஃபா அவங்க சொல்லுவாங்க, அவங்க அந்த அந்த வீட்டுக்கு வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, மதீனாவுல ஒரு சொட்டு ரத்தம் கூட நான் என்ன செய்யக்கூடாது, பறி படிந்து விடக்கூடாது என்பதுல நான் கவனமா இருக்கிறேன். அதனால எனக்கு என்ன நேர்ந்தாலும் யாரும் எந்த சண்டை சச்சரவும் செய்யக்கூடாது, தயவு செய்து எனக்கு எந்த ஒரு பாதுகாப்பு வேண்டாம், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருவாங்க. முனாஃபிக்குகள், எதிரிகள் அவங்க தான் என்ன செஞ்சிருப்பாங்க, சூழ்ந்து இருந்திருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நோன்பாளி, அடிக்கடி குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா
வீட்டுக்குள்ள ஹவுஸ் அரெஸ்ட் இருந்தாலும் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரம் திருகத்தை கொடுத்து ஒரு கிணறையே மதினத்து மக்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி கொடுத்த அந்த கனியை உஸ்மான் அவர்களுக்கு ஒரு மிடர் தண்ணீர் கொடுக்க ஆள் இல்லை. நோன்பாளி ஒரு மிடர் தண்ணீர் கொடுக்க ஆள் இல்லை. சுப்ஹானல்லாஹ். தூங்குறாங்க. அந்த நோன்பாளியா இருக்கக்கூடிய நிலையில பகல் நேரத்துல அதை தூங்குறாங்க. தூங்கும் பொழுது ஒரு ஒளி, அவங்களுடைய அந்த வீட்டு மாடியில ஒரு ஒளி போன்ற ஒரு பிரகாசம் பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் அவங்களுடைய கரத்தில் ஒரு பாத்திரம்.
ஸல்லல்லாஹு அலைஹி
இப்ப பாத்திரம் இருக்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, உஸ்மான் அவர்களே, யா உஸ்மான், உங்களை சிறைப்பிடிச்சு வச்சுட்டாங்களா? ஆமா யா ரசூலுல்லாஹ், என்ன சிறைப்பிடிச்சு வச்சுட்டாங்க யா ரசூலுல்லாஹ். தண்ணீர் கொடுக்கவில்லையா? தண்ணீர் கொடுக்கவில்லையா ரசூலுல்லாஹ். உங்களுக்கு இரண்டு வாய்ப்புகளை நான் கொடுக்கிறேன். ஒன்று, அந்த எதிரிகளிடத்தில் போராடி அல்லாஹ்விடத்துல வெற்றியை வாங்கி கொடுக்கட்டுமா, அல்லது நோன்பா நோன்பு திறக்க என்னிடத்தில் வருகிறீர்களா? எப்படி நோன்பு திறக்க என்னிடத்தில் வருகிறீர்களா அப்படின்னு கேட்ட உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நோன்பாளியாக நோன்பு திறக்க உங்களிடத்தில் நான் வருகிறேனே அப்படின்னு சொல்றாங்க.
நோன்பு திறக்கு
கனவுகள் ஆஹ் முழிக்கிறாங்க சுப்ஹானல்லாஹ். ஆஹ் அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த கனவுலயே அவங்க கை கையில தண்ணி கொண்டு வந்திருந்தாங்கல்ல, அவங்க என்ன செய்யறாங்க, அந்த தண்ணீரை கொடுக்குறாங்க. தண்ணீர் கொடுத்த உடனே அவங்க அந்த ஆஹ் நோன்பு திறந்து கொள்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நகத்தின் அது என்னது கண், அது என்ன சொல்லுவாங்க, நகக்கண், நகக்கண் கூட ஆஹ் தாகம் தீர்ந்து விட்டதாம்.
நகைக்கண்ணு, அந்த அளவுக்கு
நகக்கண் அளவிற்கு தாகம் தீர்ந்து விட்டது. கனவுலதான், இன்னும் நோன்பாளி தான் இருக்கிறாங்க, நகக்கண் அளவிற்கு தாகம் தீர்ந்து விட்டது. எழுந்த உடனே அவங்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு உணரப்படுது. என்ன உணரப்படுது? கடைசி நாள்ல, கடைசி நேரத்துல, நம்ம இறுதி நேரத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது உணரப்படுது.
இருக்கிறோம் இருக்கிறோம்
சூரத்துல் பக்கராவுல இந்த வசனத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி கொண்டிருக்கிறாங்க.
ஓதி
ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன், ஃபஸ யக்ஃபீ கஹுமுல்லாஹ். ஃபஸ யக்ஃபீ கஹுமுல்லாஹ் என்ன அர்த்தம்? அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்புனல்லாஹ்ல இருந்து வர்றதா இந்த வார்த்தை. ஃபஸ யக்ஃபீ கஹுமுல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று சொல்லி அந்த வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய உஸ்மானே கனி அவர்களுடைய வீட்டுக்கு மேலே அந்த கூரையை பிரித்து கொண்டு ஒரு எதிரி வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த அவர்கள் மீது உட்கார்ந்து அவர்களுடைய கழுத்தை ஒரு வெட்டு, ஒரு ஒரு சீவிரா பார்த்தனா அதனுடைய ரத்தம் போய் அந்த கரெக்டா அந்த குரான்ல போய் பட்டுருது.
சீவி சீவி அந்த குரான் இது
இன்று வரைக்கும் நான் சுபஹானல்லாஹ் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடத்திற்கு கிட்ட ஆகுது. இன்று வரைக்கும் துருக்கியில இஸ்தன்பூர்ல இஸ்தன்பூர் நகரத்துல அந்த மியூசியத்துல அந்த குரான் ரத்தம் படிந்த அந்த குரான் இன்று வரைக்கும் இருக்குது.
அந்த அந்த குரான் பாது.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை சுமந்த, குர்ஆனோடு வாழ்ந்த அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுத்த மிக பெரும் பாக்கியம் சுபஹானல்லாஹ். இப்ப நம்ம குர்ஆனை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கணும், அதிலோ அதிலோடு எந்த அளவுக்கு தொடர்பு கொண்டு இருக்கணும் அப்படிங்கிறது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்குது. ஒரே ஒரு சின்ன வரலாறு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிச்சிருவோம். குர்ஆன்ல நிறைய நிறைய நெகிழ்வூட்டும் வரலாறுகள் நிறைய உண்டு. ஒவ்வொரு வசனத்துக்கு பின்னாடியும் ரொம்ப அற்புதமான வரலாறுகள் உண்டு. இப்போ நான் ஒரு வசனம் சூரத்து நிசாவுல இன்ஷா அல்லாஹ் நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. நா நாலு இஷ்ட ஐம்பத்தி எட்டு சூரா நிசா நாலாவது சூரா ஐம்பத்தி எட்டாவது வசனம். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நிச்சயமாக அல்லாஹ் ஏவுகிறான். ஒரு விஷயத்தை சொல்ல போறான். என்ன சொல்ல போறான் தெரியுமா? உங்களிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை நியாயமான முறையில நீங்க என்ன செய்யுங்க, கொடுத்துருங்க. அது மட்டுமல்ல, மனிதர்களிடத்தில் நீதியாக நடந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்கிறவனாகவும் பார்க்கிறவனாகவும் இருக்கிறான். இது நம்ம வந்து ஓதும் பொழுது, தர்ஜுமா படிக்கும் பொழுது சாதாரண ஒரு வார்த்தையா நமக்கு தெரியும். இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? சுபஹானல்லாஹ், இதே ரமலானுடைய மாதம் ஹிஜ்ரி எட்டு, நம்ம பேசிக் கொண்டிருப்பது ஹிஜ்ரி எட்டு, நாம இருப்பது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடத்துல இருக்கிறோம். ஹிஜ்ரி எட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்துல காலகட்டத்துல அதுக்கு முன்னாடியே நடந்தது.
ஹிஜ்ரி எட்டுல இந்த சம்பவம் நடக்குது. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கா விட்டு போறதுல மனசே இல்லை, ரொம்ப அழுகுறாங்க. அந்த மக்காவிடத்துல அந்த மலை குன்றுகளிடத்துல அவங்களுடைய அழுகையையும் அவர்களுடைய ஏக்கங்களையும் முறையிடுறாங்க. அவங்க சொல்லுவாங்களா, மலை குன்றுகளை இந்த மக்கத்து மக்கள் மட்டும் விரட்டி விடலை அப்படின்னா உன்னுடைய மடியிலிருந்து நான் இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவங்களுக்கு கடைசி ஒரு ஆசை, அந்த நம்மளுடைய பிறந்த ஊர்ல இருந்து மதினாவுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆசை என்னன்னா, ரெண்டு ரக்காயத்து இந்த கஅபாவுல உள்ள கஅபாக்குள்ள போய் தொழுகணும், ஒரு அற்புதமான ஒரு ஆசை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, கஅபாவுடைய சாவி கொடுக்கப்பட்ட உஸ்மான் இப்னு தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த உஸ்மான் வேற, நம்ம ஹலீஃபா இவ்வளவு நேரம் சொன்னது ஹலீஃபா, இவங்க சஹாபி உஸ்மான் இப்னு தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. ஆஹ் அவங்க அவங்க வீட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. வீட்டு கதவை தட்டுகிறார், வருகிறாங்க. உஸ்மான் உஸ்மான் இப்னு தொல்ஹா வர்றாங்க. கொஞ்சம் சாவி கொடுங்க, ரெண்டே ரெண்டு ரக்காத்து நான் தொழுதுக்கிறேன். அப்படியா, என்னுடைய வீட்டு கதவே உங்களுக்கு திற திற திறந்திருக்க கூடாது, நான் எப்படி கஅபாவுடைய சா கதவை நான் திறந்து விடுவேன்? எனது கொள்கை வேற, உமது கொள்கை வேற. முஹம்மதே, எமது கொள்கை வேற, உமது கொள்கை வேற. திங்கள் வியாழக்கிழமை மட்டும் கஅபாவுடைய அந்த கதவு திறக்கப்படும், அதுக்குள்ள போய் தொழுகுவாங்க. அவங்க வரிசையில நின்று நீங்கள் ரெண்டு ரக்காய் தொழுக விருப்பம் இருந்தா தொழுதுட்டு போங்க, உங்களுக்கு நான் என்ன செய்ய முடியாது, சாவி தர முடியாது, அந்த கஅபாவை திறந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மான் இப்னு தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறல்ல, உஸ்மான் இப்னு தொல்ஹாவா இருக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு நாள் வரும், அன்று என்னிடத்தில் நீங்கள் இருப்பீர்கள். சாரி, அந்த அது அந்த இதுல சொல்றாங்க, அந்த சுச்சுவேஷனை சொல்றாங்க, என்னிடத்துல நீங்க இருப்பீங்க, உங்களுடைய நிலைமையில நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிடுறாங்க. ஆஹ் மக்கத்து மக்கா வெற்றி, ஹிஜ்ரி எட்டுல மக்கா வெற்றி நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரும் வர்றாங்க. கஅபாவுடைய சாவியை வாங்கிட்டு வாங்கன்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்புறாங்க. உஸ்மான் இப்னு தொல்ஹா கண்டிப்பாக என்ன செஞ்சிருக்கணும், கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா மக்காவுடைய ஒரு மன்னராக, மக்காவின் ஒரு தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க. சாவியை கொடுக்குறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல. அலி ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கொடுத்துட்டு கொடுத்த உடனே கஅபாவை திறக்கிறாங்க. பெரும் பெரும் நபி தொ சஹாபாக்கள் பிலால் ரலியல்லாஹு எல்லாம் போய் ரொம்ப நேரம் நின்று தொழுகிறாங்க. வெளியில கஅபாவுக்கு வெளியில அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் யாருன்னா பனு ஹாஷிமுடைய குடும்பத்தார்கள் எல்லாம், குறைஷி குடும்பத்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார். அவங்க பேசிக்கிறாங்க. அப்பாஸ் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களா அலி ரலியல்லாஹு அவர்களிடத்துல, இந்த சாவியை எப்படியாவது நம்ம என்ன செஞ்சிடணும், வாங்கிடணும். ஏன்னா ஜம்ஜம் நீர், அதாவது ஹாஜிகளுக்கு ஜம்ஜம் நீர் கொடுக்கறதுல இருந்து எல்லா ஹாதியங்களும் ஏதாவது ஹிதுமத்தும் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். இதையும் என்ன செஞ்சிடணும், வாங்கிடணும் எப்படியாவது. ஏன்னா இதுக்கு இந்த சாவிக்கு தகுதியானவங்க நாம மட்டும்தான். ஏன்னா எல்லா நிர்ணயம் நிர்வாகம் நம்ம இடத்துல வந்துருச்சு. அப்ப இந்த சாவியை எப்படியாவது கைப்பற்றணும், ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. தொழுது முடிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முறையீடு செய்யறாங்க. செஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆசைதான், அந்த வரலாறு படிச்சா ரொம்ப அழகா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆசை, ஏன்னா ஆமா எல்லாமே நம்ம இடத்துல வரும்பொழுது இந்த கஅபாவுடைய சாவி மட்டும் என்னவா அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிறான் இறக்குகிறான். இந்த வரலாறை யோசிச்சு இந்த வசனத்தை போய் படிச்சு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்றான் பாருங்களேன், நிச்சயமாக அல்லாஹ் ஏவுகிறான் நபியே, உங்களுக்கு அல்லாஹ் ஏவுறான், உங்களிடத்துல அமானிதமாக கொடுக்கப்பட்ட அந்த அமானிதத்தை நியாயமான முறையில ஒப்படைச்சிருங்க. நியாயமான முறையில நீங்க என்ன செஞ்சிருங்க, ஒப்படைச்சிருங்க.
சுபஹானல்லாஹ். ஆ ஒப்படைச்சிருங்க.
மனிதர்களிடத்தில் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்கிறவன் பார்க்கிறவன்.
பார்க்கிறவர்
சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல சாவியை தயவு செஞ்சு போய் என்ன செஞ்சிருங்க, உஸ்மான் இப்னு தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கொண்டு போய் கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு வந்துருங்க.
உஸ்மானுக்கு ஆச்சரியம். அவங்க நினைச்சாங்க மறுபடியும் இது வராது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஓடி வர்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க. உஸ்மான் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்துல கொடுத்துட்டீங்களா, எதனால கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க சொல்லி எனக்கு என்ன செஞ்சுட்டான், வகை இறக்கிட்டான்.
வகிய
அல்லாஹ் என்னை குறித்து எனக்கு ஒப்படைக்க சொல்லி இந்த சாவி ஒப்படைக்க சொல்லி உங்களிடத்துல சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கரம் பிடித்து கண்ணீரோடு ஷஹாதத்து கலிமா மொழியிறாங்க.
களிமா சொல்லு.
சுப்ஹானல்லாஹ். சொல்லி முடிச்சதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களுக்கு முன்னாடி சொல்றாங்க, கிட்டத்தட்ட இத்தனை வருட காலத்துக்கு பின்னாடி நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோம். அவங்க சொல்லுவாங்க, கியாமத் நாள் வரைக்கும் உஸ்மானே, உஸ்மான் இப்னு தொல்ஹா அவர்களே, உங்களுடைய பரம்பரையில் உங்களுடைய வம்சவழி மட்டும்தான் இந்த கஅபாவுடைய சாவியை வச்சிருக்கணும்.
இந்த காபாக்குடைய சாவி
இப்ப வரைக்கும், இன்னைக்கும், நாளைக்கும், அடுத்த நாள், என் கியாமத் நாள் வரைக்கும் உஸ்மான் இப்னு தொல்ஹா அவர்களுடைய பரம்பரையில தான் அந்த சாவி என்ன செய்யும், இப்ப இப்ப வரைக்கும் இருக்குது.
நாளைக்கு இருக்குது இருக்குது.
நம்ம கஅபாவுடைய இமாமா இருந்தாலும் சரி, அந்த மக்காவுடைய மன்னரா இருந்தாலும் சரி, அங்க போய் தான் உஸ்மான் இப்னு தொல்ஹா அவர்களுடைய பரம்பரையில இருந்து இப்ப நீங்க கூகுள்ல உஸ்மான் இப்னு தொல்ஹா அப்படின்னு போட்டாலே அவங்களுடைய அந்த ஜெனரேஷனுடைய எல்லா போட்டோஸும் வரும்.
அந்த சாவி வாங்கிட்டு அப்ப எல்லா போட்டோம்.
சுப்ஹானல்லாஹ். இப்ப வச்சிருக்கவங்க முதல் கொண்டு இப்ப ரீசெண்டா போன வருஷம் கூட கடைசி அவங்களுடைய ஒருத்தர் வந்து வஃபாத் ஆயிட்டாங்கன்னு கூட சொன்னாங்க.
ஒருத்தவங்க பேர் வந்துச்சு,
ஆமா, அதுலயும் பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு என்ன தெரியுமா, பரம்பரையா ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறா, வாரிசுபடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான்.
வாரிசு வந்துகிட்டே இருக்கு.
சுப்ஹானல்லாஹ். அப்ப இப்படியான நெகிழ்வூட்டும் வரலாறுகள் குர்ஆன்ல நிறைஞ்சு இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் அமானிதங்களை நல்ல முறையில பேணி பாதுகாத்து உரியவர்களிடத்துல ஞானம் நியாயமான முறையில ஒப்படைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வசனமும் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை நல்ல முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தையும், குர்ஆனை பொருளுணர்ந்து அது உள்ளுணர்ந்து அதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு ஓதக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. இந்த குர்ஆனின் மூலம் நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருவது போல் இந்த குர்ஆனின் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டியாக இந்த குர்ஆனை நமக்கு அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வ லக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.